வணக்கம், நான் உங்கள் புயல் சிங்காரவேலு பாலமணி. இது ஒரு அவசர காணொளி. அதாகப்பட்டது வந்து பார்த்திங்கன்னா மைவி த்ரீ இது வந்து இந்த ஆப் வந்து எவ்வளோ நாளைக்கு நீடிக்கும், என்ன ஏதுன்றது இன்றைக்கி வரைக்கும் தெரியாது. இதை பற்றி நான் தொடர்ந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். இருந்தாலும் சற்று முன் கிடைத்த செய்தி, உங்களுடைய பெரும் எதிர்பார்ப்புக்குரிய நம்ம இவர் ட்ரிபிள் ஜி என்கிற குருஜி அவருக்கு வந்து ஜாமீனில் வெளியில் வ வரப்போகிறதா ஒரு தகவல். அதற்கு வந்து மிக முக்கியமான ஆட்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறதாகவும், கோவை மாவட்டத்தில் உள்ள மிக முக்கிய புள்ளிகளும் மேலும் ஒரு கட்சியின் படா தோஸ்த், உங்களுக்கு அப்படி சொன்னால் தான் புரியும், படா தோஸ்த் அவர்களின் முயற்சியும் இதில் இருக்கிறதா சொல்கிறாங்க. அநேகமாக நாளைக்கு திங்கட்கிழமை அவர் போலீஸ் கஸ்டடியில் இருக்கார். போலீஸ் கஸ்டடி முடிஞ்சு காவல்துறைக்கு கஸ்டடி முடிஞ்சு அவர் வந்து மீண்டும் நீதிமன்றத்துக்கு செல்லும் பொழுது இவருடைய ஜாமீன் மனு வந்து ஜாமீன் மனு தாக்கல் செய்வார். இவருக்கு ஜாமீன் கிடைக்க மிகப்பெரிய மனிதர்கள்லாம் களத்தில் இறங்கி இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு செய்தி வந்து எல்லாத்துக்கும் முன்னே வழக்கம் போல தான் காற்றுல வந்த செய்தி. வணக்கம், நான் உங்கள் பயிற்சிக்காரர் இருப்பேன்.